ஓம் நம சிவாய சிவாய நம. தஞ்சை பெரிய கோயிலே தனக்கு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய மாமன்னர் அமைக்கக்கூடிய இடத்திலே தஞ்சை பெரிய கோயில் இடத்திலே அம்மையப்பர் என்று சொல்லுக்கு உயர்ந்ததாக நிற்கக்கூடிய அம்மையப்பர் என்று போற்றப்படக்கூடிய தஞ்சை பெரிய சந்நிதியில்தான் தனக்கு கருவறையில் இருக்கக்கூடிய அம்மையப்பராக நாம் பாவிக்கின்றோம். அப்பன் என்று ஒதுக்கப்பட இயலாது. அம்மை இல்லாமல் அப்பன் அல்ல, அப்பன் இல்லாமல் அம்மை அல்ல, இருவரும் ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய நிலையை உருவாக்கட்டும். சிவாய நம. தனக்கு எவர் ஒருவர் சொல்லக்கூடிய நிலை அல்ல. அதாவது ஒரு குடும்பத்திலே தனக்கு தாய் தந்தையர் இது போன்ற பல குடும்பத்தில் நபர்கள் உண்டு, இருப்பார்கள். அப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தந்தை தாய் இந்த தோளில் சுமந்த தந்தை, தோளில் சுமந்த தந்தை அறியாத பருவத்தில் இருந்து அறிந்த பருவம் எட்டப்படக்கூடிய சூழல் உருவாகும் போது, அறிந்த பருவத்தில் வரும்போது, அந்த அறிந்த பருவத்தில் தன் பிள்ளைய தனக்கு எட்டப்படக்கூடிய சூழல் உருவாகி வளர்ந்து வரும்போது தன் தந்தையை கேள்வி கேட்டு தன் தந்தையை பிள்ளை கேள்வி கேட்டுவிட்டது. தோளுக்கு மீது சுமந்த பிள்ளை தோளுக்கு மீது உயர்ந்த போது தன் தந்தை பிள்ளை கேள்வி கேட்டது. தன் தவறுகளை சுட்டிக்காட்டி பிள்ளை கேள்வி கேட்ட போது தனக்கு பதில் சொல்ல இயலவில்லை. அப்போது அந்த தந்தை பதில் சொல்ல இயலாத காரணம் தனக்கு ஆச்சரியமடைந்து, என்ன பிள்ளை இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கிறாரே, அந்த தனக்கு செய்யக்கூடியெல்லாம் கேள்வி கேட்டு இருக்கிறாரே, தன் தோளில் சுமந்தமே, தோளில் சுமந்த பிள்ளையே நம்மை கேள்வி கேட்கிறதே என்று யாரிடம் போய் செல்வது, யாரிடம் போய் சொல்வது என்று தன் உற்றாரும் உறவினரிடத்திலே வெளியே போய் சொல்லிவிட்டால், தன் உற்றாரும் உறவினரிடத்திலே வெளியே போய் சொல்லிவிட்டால், பிள்ளையாகப்பட்ட என் பிள்ளை என் பிள்ளை எம்மை கேட்கிறது, என் பிள்ளை எம்மை கேள்வி வெளியே போய் தன் உற்றாரும் உறவினர் உற்றாரும் உறவினரும் தான் இருக்கும் என்று சொல்லி காட்டக்கூடிய நிலை உருவாகிவிடும். தான் சீராக இருந்தால்தான் பிள்ளை சொல்லி காட்டக்கூடிய பிள்ளை சீராக இருக்கும் என்று. அதனால்தான் உற்றாரும் உறவினருக்கு இடத்திலும் அந்த தந்தையாகப்பட்டவர் செல்லாமல், உற்றாரும் உறவினரிடத்திலும் தந்தையாகப்பட்டவர் செல்லாமல் தனக்கு எவரிடத்திலே கூற வேண்டும், எவரிடத்திலே கூறினால் நமக்கு நம் குறை தீரும் என்று சிந்தனை செய்து கொண்டே வந்தார். அவ்வாறு சிந்தனை செய்து கொண்டு வரும்போதுதான் தனக்கு தஞ்சைக்கு சென்றால் தஞ்சம் அடைந்து விடலாம் என்று, தஞ்சம் அடைந்து விடலாம் என்று. அதற்காக தஞ்சையிலே வந்து சென்று சிவ சிவா சிவ சிவா என்று தனக்கு தஞ்சையிலே தஞ்சம் அடைகிறார். தனக்கு தஞ்சையிலே சிவ சிவா சிவ சிவா என்று தஞ்சம் அடைகிறார். அதற்காக தான் தனக்கு சொல்லுவார் அல்லவா, அந்த தஞ்சை பெரிய சந்நிதியிலே தஞ்சம் அடைந்து தனக்கு முதிய காலத்தில், அதாவது முதியோர் காலத்திலே தனக்கு வயது கலந்து முதிர்ந்த போது தனக்கு சொல்வார்கள், உற்றாரும் உறவினரும் எது ஒன்றும் நிலை அல்ல என்று. உற்றாரும் உறவினரும் எது ஒன்றும் நிலை அல்ல, பெற்றதே நிலை அல்ல என்று சொல்லக்கூடிய நிலை உண்டு. அதுக்காக அனைத்தும் படைத்தவனோ அவன் ஒருவன் தான் உறுதியாக கூறப்படக்கூடிய சூழல் உண்டு, உறுதியாக இருப்பார்கள் என்று. அப்போதான் படைத்தவனோ அவர் ஒருவர் தான் துணை கொண்டு வாழக்கூடியவர்கள் என்று நிலையாகிறது. அதாவது ஒரு அந்த பிள்ளையாகப்பட்ட தோள் மீது சுமந்த பிள்ளை தன் கேள்வி கேட்கும் வரை, கேள்வி கேட்கக்கூடிய சூழல் உருவாகும் வரை அந்த தந்தையார் உணரவில்லை. தம் பிள்ளை இப்படியெல்லாம் கேள்வி கேட்கப் போகிறேன் என்று உணரவில்லை. உணர்ந்து இருந்தால் தன்னை பிள்ளை மீது அன்பும் பாசமும் நேசமும் பண்பும் தனக்கு தீய பழக்கத்திலே அந்த தந்தை சென்றிருக்க மாட்டார். அந்த தீய பழக்கங்களை சென்று கொண்டிருக்கக்கூடிய தவறான துஷ்ட சக்திகளை உபயோகப்படுத்தி இருக்கிறதால், அப்படி காரணத்தால் தான் இந்த பிள்ளை தன் பக்கமே சாய்கிறதா என்று தன் பக்கமே கேள்வி எழுப்பக்கூடிய சூழல் அறியவில்லையே என்று முதிர்ந்த பிறகு யாருமே நிலையில்லை என்றுதான் முதிர்ச்சி அடையும் போது தனக்கு உடல் வந்து தனக்கு அந்த தோல் என்று சுருங்கிய பின்புதான் உணர்கிறது. படைத்தவனோ அவன் ஒருவன் தான் துணை என்று உணர்ந்து பின்புதான் கேள்வி கேட்கக்கூடிய சூழல் அல்லாத போது பிள்ளை மீது அன்பு காட்டி கேள்வி கேட்ட பின்பு பிள்ளை மீது பகைமை காட்டி சிவசிவா சிவசிவா என்று முதிர்ந்த பிறகு தனக்கு வாழ்க்கையில் அனைத்தையும் தனக்கு அனுபவித்த பின்பு என்று சொல்வார்கள். அனைத்தையும் அனுபவித்த என்று பார்த்து உணர்ந்த பின்பு, பட்டு உணர்ந்த பின்பு, அதன் பிறகு இறைவா எதற்கு என்னை தனக்கு விட்டு வேண்டாம் என்று சொல்லி என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லி சிவசிவா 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 என்று தஞ்சையிலே தஞ்சம் அடைந்தவர்களும் உண்டு. தஞ்சையிலே தஞ்சம் அடைந்தவர்களும் உண்டு. தஞ்சையிலே தஞ்சம் அடைந்தவர்கள் என்று சொன்னால் சிவசிவா சிவசிவா என்று. ஏனென்றால் ஒரு போரை எதிர்கொள்ளக்கூடியவன் மாவீரன் ஆவார். ஒரு போரை எதிர்கொள்ளக்கூடியவர் மாவீரர் ஆவார். அந்த மாவீரனுக்கு பலு கொடுத்த பலவீனம் அல்ல, பலவீனமாய் இருந்த மாவீரருக்கு பலுவானவர் தஞ்சையிலே. அதற்குதான் தனக்கு சிவசிவா என்று வழிபட செய்து என் அம்மை அப்பரை வழிபட செய்து தனக்கு பலம் வாய்ந்து உருவெடுத்து தனக்கு தஞ்சையிலே போரிட்டு வென்றவர் தனக்கு மன்னராவார். அந்த மன்னராகப்பட்ட அரசத்திலே இருக்கக்கூடிய மன்னரே தனக்கு தஞ்சையிலே இவ்வாறு கோட்டையாக அமைக்க வேண்டும் என்பதுதான். கோட்டையாக தன் கோட்டை முதலில் அமைக்காமல் தனக்கு தஞ்சை பெரிய கோட்டை என்று பெயரிட்டப்பட்டு, தஞ்சை பெரிய கோட்டை என்று பெயரிடப்பட்டு அம்மைக்கும் அப்பருக்கும் இங்கே வரக்கூடியவர்களுக்கு அனைவருக்கும் தனக்கு ஒரு சொல்லுவார்கள் அல்லவா, தன்னோட மண் என்று சொல்லக்கூடிய நிலை அல்ல, இது உலகத்தின் மண். எவருக்கெல்லாம் மண் சொந்தமாக என்றுமோ அவருக்கெல்லாம் மண் சொந்தம் அல்ல மனிதருக்கு என்று உணர்த்தி, நான் மன்னராய் இருந்தாலும் மண் அவருக்கு சொந்தம் அல்ல, மன்னராய் இருந்தாலும் மண் அவருக்கு சொந்தம் அல்ல என்று உணர்த்தி, அந்த மாமன்னராகப்பட்ட மன்னரே தனக்கு மண் சொந்தம் அல்ல என்று தனக்கு அனைத்தும் பரம்பொருளுக்கே என்று சொல்லி, அனைத்தும் பரம்பொருளுக்கே என்று சொல்லி படைத்தவனோ அவர்தான் உலகத்தை காக்கக்கூடியவரும் தனக்கு மக்களை காக்கக்கூடியவரும் அனைத்தும் அவருக்கே தான் சொந்தம் என்று உண்மையாக உன்னதமாக உண்மையாக உன்னதமாக இருக்கக்கூடிய மன்னராகப்பட்டவர் மண் சொந்தமல்ல எனக்கு என்று சொல்லிதான் இந்த மண்ணாகப்பட்டதை தனக்கு கோட்டையாக ஆக்கி விடாமல் அந்த மண்ணாகப்பட்டதை அப்பனுக்கு கோட்டையாக்கி விட்டார், அம்மை அப்பருக்கு கோட்டையாகி விட்டார். அந்த அம்மை அப்பருக்கு கோட்டையாகிவிட்டு தன் இறுதியிலே சிறிய சொல்வார்கள், இப்படிப்பட்டவரை சிறு தூளிலே போட்டு அடைத்து விட்டிருக்கிறார், ஜீவாத்மாவாக ஜீவ சமாதியாக வைத்திருக்கிறார்களே, அவருக்கு இடமே இல்லையே என்று சொல்வார்கள். ஆம், ஏனென்றால் மன்னருக்கு மண் மீது ஆசை அல்ல, மன்னருக்கு மண் மீது ஆசை அல்ல. அந்த மண் மீதும் பெண் மீதும் ஆசை கொள்ளாத மன்னர் ஆவார் தஞ்சையிலே இருக்கக்கூடிய மா மன்னர் ஆவார். அதற்காக தான் மன்னராகப்பட்டவர் மண் மீதும் பெண் மீதும் ஆசை கொள்ளாமல் தன் மக்கள் மீது ஆசை கொண்டதால் இத்தகைய கோட்டையை வெளிச்சமாக உருவெடுத்து தனக்கு இத்தகைய கோட்டையை வெளிச்சமாக உருவெடுத்து காட்டி தன் மக்களுக்கே சொந்தமாகப்பட்டது என்று தனக்கு தஞ்சை பெரிய கோட்டை என்று பெயர் சூட்டப்பட்டு தஞ்சை பெரிய கோவிலாக மாற்றி அமைத்து தனக்கு அனைத்தும் மக்களுக்கே சொந்தம் என்று சொல்லக்கூடியவர் தான் மன்னராவார். அதனால்தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொல்லுவார்கள். அத்தகைய மாமன்னராகப்பட்டவர் தான் இத்தகைய மண்ணிலே அவதரித்து தன் வீரத்தையும் வாளால் வென்று, தன் வீரத்தையும் வாளால் வென்று தன் தலைமகனாய் தன் மக்களுக்கு தலைமகனாய் காத்து தன் மாமன்னர் இங்கே அவதரித்து தன் இறுதியில் மண்ணே நிலைத்தது அல்ல என்று உன்னதமாக உண்மையாக உணர்த்தியும் காட்டி இறுதி மண் நிலைத்தது அல்ல என்று உண்மையாகவும் உணர்த்தியும் காட்டி தனக்கு அவர் நினைத்திருந்தால் எங்கே வேணால் தன் சமாதியை அமைத்திருக்கலாம். அதற்காக தான் எங்கே ஒரு சிறு கோவிலே வலது பக்கத்திலே அமர்ந்து விட்டார் அந்த மாமன்னர். ஏனென்றால் மண் மக்களுக்கு சொந்தம் என்று உணர்த்ததற்காக தன் தஞ்சை மக்களுக்கு அனைவருக்கும் மட்டுமல்லாமல் இந்த உலக மக்கள் அனைவருக்குமே மண் ஆகப்பட்டது சொந்தம் அல்ல என்பதை உணர்த்தி தனக்கே சொந்தம் அல்ல மக்களுக்கே சொந்தம் என்று எடுத்து காட்டக்கூடியதான் மாமன்னர். அதற்காக தான் இத்தகைய ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இத்தகைய கோட்டையாக மாறி வடிவமைக்கப்பட்டு இதை மக்களுக்கு உணர்த்த வேண்டும், அந்த மன்னர் மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே தனக்கு எது ஒன்றும் நிலைத்ததல்ல. அதற்காக தன் மண் இந்த கோட்டை ஆகப்பட்ட மண் எமக்கு நிலைத்ததல்ல, எமக்கு இறுதியில் அந்த ஆறடி மண் தான் எமக்கு நிலைத்தது என்று அமர்ந்து விட்டார். சுவாமி சரணம், சிவாய நம. இதுதான் இதிகாசத்தின் வரலாறு. சுவாமி சரணம், சிவாய நம. வேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, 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 அரோகரா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.